ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி.
திருவானைக்கா அகிலாண்ட நாயகி பிள்ளைத்தமிழ் பாயிரம் திருத்தொண்டர்கள் வணக்கம்.
காயம், மனம், வாக்கு ஒன்ற, மும்மலம் உறி, சைவ காவியம் கற்றறிந்தும். தனசரியை கிரியை ஓதி, ஞானம் தேர்ந்து, உகந்து அவ்வழி பயின்றும். தீயபிணியாம் பந்த, பாச, மூலம் கெட, சிதறி எனை ஆண்ட. முக்கண் செஞ்சடாடவி, அண்ணல் திருவடியின் மருவிய திருத்தொண்டரைப் பரவுவாம். தோயம் நிரை பண்ணையின் நறாக்கமல மலரை சுருமிவலரி முரல. பசும் சூட்டு, எகினம் ஏங்க, வளை கோட்டு, எருமை மேய்ந்து நெல்செல் பயிரை வாய்குதட்டி. சேயகு முதத்தடம் பாய, அத்தடவாளை சேண் முகில் கீண்டு பாயும். தென்காவை மேவும் பிராட்டிக்கு உரைக்கும் எம் தமிழ்தழையவே.
பொழிப்புரை. நீர் நிறைந்த நன்செய்யில் உள்ள தேன் பொருந்திய தாமரை மலரை வண்டுகள் மலர்த்தி, அதில் முரல, அதனால் வளமான கொண்டையுடைய அன்னப்பறவை இருக்க இடமின்றி வருந்த, வளைந்த கொம்புடைய எருமை, கருக்கொண்ட நெற்பயிரை மேய்ந்து அசைபோட்டுக்கொண்டு. செங்குமுத மலர் மலர்ந்த குளத்தில் பாய, அதனால் வெருவிய பருத்த வாளை மீன் துள்ளி, வானில் நெடும் தொலைவில் உள்ள மேகத்தைக் கிழித்துப் பாயும் அழகிய திருவானைக்கா அருள்தரு அகிலாண்டநாயகியைப் போற்றும் எமது பிள்ளைத்தமிழ் தழைக்கும் பொருட்டு, மனம் சொல் உடம்பு செயல் ஆகியன ஒன்றுபடச் சைவகாவியங்கள் ஆராய்ந்து. கற்றறிந்து அதன்படி வாழ்ந்ததால், தீய கொடிய நோயாகிய மலங்களுக்கு மூலமாகிய ஆணவம் சிதறிக் கெடுமாறு என்னை ஆட்கொண்டவனும், செம்மையான சடைக்காடு உடையவனும், தலைமை சான்றவனும் ஆகிய சிவபிரானின் திருவடியாகிய வீடுபேறடைந்த திருத்தொண்டர்களைப் போற்றுவாம்.